மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. வரிசையாக குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, இப்படி ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் மாத பலன், ராசி பலன்கள் எல்லாம் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தியை பற்றி 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாம். அதில் இப்போ மிதுன ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 2ல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால பேச்சுல பொறுமையோடு இருப்பது நல்லது. நெருங்கியவர்களோட அனுசரித்து செல்வனும். மாத பிற்பகுதியில சூரியன் 6இல் சஞ்சரிக்க இருக்கிறதுனால உழைப்பிற்கேற்ற பலனை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்துல அடிக்கடி பாதிப்புகள், உடல் அசதி ஏற்படும். குரு வக்ரகதியில இருக்கிறதுனால குடும்பத்துல சுபகாரியங்கள்லாம் கைகூடி வரும். தொழில் வியாபாரத்துல போட்டி பொறாமைகள் அதிகரிச்சாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தக்க சமயத்துல வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் சற்று நிம்மதியோடு செயல்பட முடியும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ப ஆதாயமும் கிடைக்கும். எதிர்த்தவர்கள்லாம் அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள்லாம் நிகழும். முயற்சிகள்ல நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல சனி சஞ்சரிக்கிறதுனால செலவுகளும் வரவுக்கேற்ப இருக்கும். நெருங்கிய நண்பர் அல்லது கூட்டாளியினால எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பேச்சுல அஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். சுக்கிரன் ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறதுனால இதற்கு முன் உங்கள் குடும்பம் சற்று ஏழ்மையாக இருந்தாலும் நீங்கள் பிறந்தது முதல் ஒரு குறைவும் இல்லாமல் உங்கள் பெற்றோர்களுக்கு சேமமும் லாபமும் தீர்க்கமான தன சம்பத்தும் பொருந்தியதால நீங்களும் அதன் காரணத்தாலேயே மிகுந்த செல்வாக்கு பெருக அதே சமயம் கல்வி ஞான தெளிவுடன் சேர்ந்து விளங்குறீங்க. உங்களது அதிர்ஷ்டவசத்தின் அறிகுறியானது எதிலும் வெற்றியும் லாபமும் அடைவதோட வீண் செலவுகளை செய்யவோ பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் விகல்பமாக நடந்து கொள்ளவோ விபரீதமான காரியங்கள்ல பிரவேசிக்கவோ மனது நாடாமலேயே நடந்து வருவது மேன்மையான புத்தியோட அமைப்பே ஆகும். ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி சில பேர்களுக்கு உதவி புரிஞ்ச தன்மையினால மிதமற்ற பொருள் நஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் நீங்க அடைஞ்சிருப்பீங்க. அது பின்னாடி நீங்களே உங்களை மனசு தேர்த்தி உறுதியான நிறத்தை கண்டுபிடிச்சு ஊக்கமுடன் வாழ்க்கை பாதையான இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வருகின்றீர்கள். இருந்தாலும் உங்கள் ஆயுள் பாகம் இறுதி வரையில் ஒரு கண்டமோ அபாயகரமான நோய்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு எதுவும் இல்லை. அப்படி ஏதேனும் நோய் அணுகி இருந்தாலும் உங்கள் வீட்டுல இறந்திருக்கிற ஒரு இளங்கன்னிகையின் பக்க துணையினால அந்த நோயெல்லாம் பறந்து போகும். உங்களுக்கு சிறு வயதிலேயே ஒரு தேவாலயத்தோட பிரார்த்தனை இருக்கு. அந்த பிரார்த்தனையை நீங்க மறந்துருக்கீங்க. அதை உடனே கவனிச்சு அந்த பிரார்த்தனையை செலுத்திட்டீங்கன்னா நீங்க நன்மை அடைவீர்கள். நீங்க ஒரு காரியத்தை குறிச்சு சந்தேகப்படுறீங்க, அந்த காரியம் இன்னும் சில நேரங்கள்ல வெற்றிகரமா முடியும், கவலைப்படாதீர்கள். அதே சமயம் நீங்க திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் கோவில் சென்று அங்குள்ள சரபேஸ்வரரையும் வழிபட்டு வருவது நல்லது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள எலுமிச்சம்பழம் தீபமேற்றி வழிபட்டு வர்றது மிகவும் நல்லது. அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு சென்று தேனாபிஷேகம் செய்து வழிபடுவதும் மிகவும் உகந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.